அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுமார் இரவு பதினொன்று பதினொன்றைக்கு குரு பயிற்சி ஆயிருக்கார் ரிஷபராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கார் மிதன ராசியில் நின்றபடி துலாம் தனுசு மற்றும் கும்ப கும்பராசியை பார்வையிடுகிறார் தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம் சுப பலன்களை அதிகரிக்க போகிறார் அதிகரிக்கிறார் இது வந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும் இப்போ நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பயிற்சி குரு பயிற்சி கேது பயிற்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக மூணு பயிற்சியும் சேர்ந்த பலன்களை வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன் நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும் சனி பயிற்சி எப்படி இருக்கும் கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும் கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும் புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும் இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கோன்றதை வந்து பார்க்க தெரியணும் இல்லைன்னா முரண் புரிதலில் வந்து சில முரண் ஏற்படலாம் அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ இது எல்லாமே வந்து பலன்கள் மாறும் இல்லையா இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வந்து மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துகிட்டுருக்கு இல்லை அஷ்டம சனி நடந்துகிட்டுருக்குன்னா அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு இப்போ நான் போட போகிறேன் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ் இந்த வருட பலன் எப்படி இருக்கும் இங்கேருந்து ஒரு வருட காலம் வந்து மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி குரு பயிற்சி மற்றும் கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது பாருங்கள் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை மத்தி பற்றி மட்டும் பார்ப்போம் ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா குரு வந்து ரிஷபத்திலேருந்து மிதனத்துக்கு பயிற்சி ஆயிருக்காரு பதினாலாம் தேதி மே மாதம் இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியையும் தன் ஏழாம் பார்வையால் தனுசு தன் ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார் அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானால் அப்படி கிடையாது இந்த மூணு ராசி மேலே குரு பார்வை விடுது அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்ட்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து துலாமில் விழுது ஒன்பதாம் இடத்து தனுசில் விழுது பதினோராம் இடத்து கும்பத்தில் விழுது துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் குரு பார்வை விழுது அப்போ அந்த ராசி மூணாம் இடம் ஐந்தாம் இடம் சுபத்துவம் அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த ஒன்பதாம் இடம் துலாம்லேருந்து ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீடைல்ஸ் பார்க்க போகிறோம் இன்னொரு பொதுவான விஷயம் குரு வந்து சுக்கரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளோ நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை இதெல்லாம் பகை வீடுகள் குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கரன் புதன் எல்லாம் அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சிக்கணும் இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார் தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்திலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும் மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தார்னா அவருக்கு பிடித்த செவ்வாய் உடைய வீடு வீடுகள் அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதி நட்பு ஸ்தானத்தில் இருப்பார் சனியோ வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன் மகரத்தில் நீசம் கும்பத்தில் கூட சம பலன் ஆனால் ரிஷபம் மிதுனம் கண்ணி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன் பகை உணர்வு அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார் இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம் குரு பார்வைக்கான வலிமை அது ஒரு தனி த தனித்துவம் தான் அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான் எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் அவங்களுக்கு இப்போ கடகத்திலேருந்து குரு வந்து இந்த மூணு பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதனத்திலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார் மிதனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார் அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும் இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பானது சிறப்பான விஷயம் என்னன்னா குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறாரு இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும்பொழுது டு துலாம் கும்பம் ஏன்னா அது வந்து சுக்கரனுடைய வீடு இன்னொன்று சனியுடைய வீடு தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு தன் வீட்டை பார்க்கும் குரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி மேஷராசியில் இருக்கும் போது தான் அவர் தனுசுல தனுசை பார்த்தார் கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல உச்ச வீட்டையும் பார்க்கல இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார் இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும் இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள் இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்கு அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார் இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கண்ணிலேயும் இருக்காங்க ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு கேதுவை விட்டுருங்க ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு இதே மே மாதத்துல இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க குருவுடைய பார்வை பெரும் கும்பத்தில் வந்து அவர் விழுறாரு அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும் ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போட போடலான்னு இருக்கேன் அதில் நான் சொல்கிறேன் இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார் இப்போது ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை சனி பார்வையும் குரு மேலே விழலை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல ஆனால் குருவுடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா இந்த மூணு பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பா தான் உத்தமம் நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும் இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார் அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார் அண்ட் அது சனி வீடே சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்கார் நம்மது சுப பலன்கள் அதிகரிக்கும் பாவ பலன்கள் குறையும் இது பொது விதி இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம் இப்போது தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம் இப்போ துலாம் ராசிக்கான குரு பயிற்சி பலன் ராசியை அடையாளப்படுத்துறதுக்கு இங்கே ஒரு சக்கரம் வச்சிட்றேன் குரு பார்வை துலாம் ராசி மேலேயே விழுது ராசிக்கு மூணாம் இடமான தனுசு ஐந்தாம் இடமான கும்பத்தில் விழுது துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கார் எட்டாம் இடத்துல எவ்வளோ நாள் அஷ்டம குருவாக இருந்து சில கெடு பலன்களை கொடுத்திருந்தால் கொடுத்திருந்தார் குரு இப்பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது அனைத்து அதிர்ஷ்ட கதவுகளும் திற திறந்து ஜாதகர் துலாம் ராசி நேயர்கள் மேம்பட போகும் காலம் நன்மைகள் நிறைய நடக்க போகிற டைம் அதாவது குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கான பலம் ரொம்ப அதிகம் இருக்கும் இடம் எதுவாயினும் அங்கே அதிக நன்மைகள் புரிந்தும் சில கெடு பலன்களை கொடுத்துருவார் அது எப்படி அப்படின்னா அந்த தலைகணம் குருவால் ஏற்பட போகும் நன்மைகள் அதிகரிக்கும் போது ரொம்ப அளவுக்கு மீறி போகும்போது அது நஞ்சாயிடும்ன்ற மாதிரி நமக்கு எல்லாம் தெரியும் நம்மளை மிஞ்சினவங்க யாருன்ற அந்த ஒரு தலைகணத்தை தூக்கலாக கொடுத்து அந்த இடத்துல இடத்திற்கு உண்டான கெடு பலன்களையும் கொடுத்துடுறார் அதனால் இருக்கும் இடம் ஒன்பதாம் இடம் குரு இருக்கிறார் ஒன்போதுல குரு இருக்கிறவங்க ஒவ்வொன்று இருப்பாங்கன்றது வந்து ஒன்பதாம் இடம் வாயிலாக கிடைக்கும் நல்ல பலன்களை குறிச்சு சொல்லலை அங்கேருந்து அவர் எந்தெந்த இடத்த பார்க்குறாருன்னும்போது தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ராசியே பார்த்துடுறார் தான் ஒம்போதில் குரு இருக்கும்பொழுது ரொம்ப நன்மைன்றோம் ஏன்னா ராசி அவர் ஃபஸ்ட்டு ஐந்தாம் பார்வையாக பார்ப்பாரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை தன் ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார் அப்போ ஐந்து ஒம்போது ஒம்போது ஐந்து இந்த திரிகோண தொடர்பு வந்து ஏற்பட்டுரும் ஏன்னா குருக்கு ஐந்து ஒம்பது பார்வை உண்டு அப்போ குரு ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் ஒம்பது ராசி இது ரெண்டுத்தையும் பார்ப்பாரு ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் ராசியும் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பார் அந்த திரிகோண தொடர்பு ஏற்படுறதுனால ஒன்பதாம் இடத்து குரு சிறப்பு அதனால் ஒன்பதாம் இடம் வாயிலாக இல்லாமல் குருவுடைய பார்வை ஐந்தில் விழுறதுனால புகழ் ஏற்படும் கீர்த்தி தன்னுடைய அடையாளம் வெளியே தெரியும் தன்னுடைய திறமை வெளிப்படும் காலம் படிப்பு சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் குழந்தை பாக்கியம் நல்ல குழந்தைகள் பிறக்கிறது அறிவான குழந்தைகள் பிறக்கிறது இந்த குரு பயிற்சியில் துலாம் ராசிக்கு குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் ஏற்படுறது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது புதுசாக ஒரு ரிசர்ச் ஏன்னா கும்பராசி அது வந்து ஒரு ரிசர்ச்சுக்கு பேர் போனது அங்கே குரு பார்வை விழும்போது இன்னொன்று அங்கே ராகுவும் பயிற்சியாக வரப்போறாருனும் போது புதுவிதமான ரிசர்ச்சில் ஈடுபடுறது புகழும் வந்து ரொம்ப அதிகரிக்கான ராகு அங்கே வராது அப்போது இது இல்லாமல் பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க பாலிடிக்ஸில் ஜெயிக்கிறது துலாம் ராசினர் பிஸ்னஸில் ஜெயிக்கிறது ஸ்போர்ட்ஸ் என்டர்டெயின்மெண்ட் மீடியா சினிமா இந்த துறைகள்லாம் இருக்கிறவங்க வந்து சாதிக்கிறது எல்லாமே ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அங்கே குரு பார்வை வந்து ரொம்ப நல்லது மற்றும் குருவுடைய நேர் பார்வை ஏழாம் பார்வை தனுசு தன்னுடைய வீட்டிலேயே அவர் பார்வையிடுறார் அது வந்து துலாமுக்கு மூணாம் இடம் தைரிய வீரியஸ்தானம் துலாம் ராசினர் தைரியமாக களத்தில் இறங்கி செயல்பட போகும் நேரம் இளைய சகோதர சகோதரிகளால் அனுகூலம் தைரியத்தினாலேயே வெற்றி வாய்ப்பு புது பிஸ்னஸ் இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறது சின்ன சின்ன ட்ராவல் பண்ணுறது வெளியூர் போகிறதுன்னு எல்லா நல்ல பலன்களையும் குரு கொடுக்க காத்துட்ருக்காரு ஒன்பதாம் இடத்துலருந்து அதை கொடுக்கறதுனால ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து இந்த பார்வை வெழுறதுனால வெளியூர் பயணம்ன்றது வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக மாறும் வெளி மாநிலமாக இல்லாமல் நாடாகவும் அது பெரிய பலனாகவும் அமையும் இது எல்லாத்துக்கும் மேலே ராசியவே குரு பார்வையிடுறார் துலாம் ராசியவே பார்க்கறதுனால பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது இவ்வளோ நாள் நம்ம என்ன வந்து நம்ம சரி செய்யாமல் இருக்கிறோம் நம்மளோட பர்சனாலிட்டியில் நம்ம எப்படி பேசுகிறோம் எப்படி ட்ரெஸ் பண்ணுறோம் எப்படி நம்மளை வந்து வெளி உலகத்துக்கு காட்டிக்கிறோன்ற விஷயத்தை வந்து மாற்ற நினைப்பாங்க நல்ல விதமாக முன்னேற்றமாக அதை கொண்டு போக நினைப்பாங்க துலாம் ராசினர் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி தன்னுடைய ஹெல்த் ஃபோக்கஸ் அதிகமாகும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க புதுசாக வந்து யோகாவை கற்றுப்பாங்க ஒரு ஹெல்த் கான்சியஸாக வந்து புது முயற்சிகள்னால அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றி பயனடைவாங்க நல்ல பயனடைவாங்க இதுதான் இந்த குரு பார்வை ராசியில் விழுறதுனால ஏற்பட போகும் நன்மைகள் மற்றும் குரு வந்து இடத்துல இடத்துலேருந்து பார்க்குறதுனால இந்த எல்லா ஸ்தானங்களுக்கும் அதிர்ஷ்ட கதவு தரும் இதெல்லாமே அதிர்ஷ்டத்தினாலே நடக்கும் ஏதோ ஒரு லக்கு எனக்கு வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அதில் எனக்கு எந்த ஒரு புகழ் கிடச்சிது நான் தைரியமாக பண்ணேன் ஆனால் எதுவும் தப்பாக போகலை ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் நான் எல்லா இடத்துலையும் அந்த அதிர்ஷ்டன்ற ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும் இதான் துலாம் ராசிக்கான குரு பயிற்சி பலன் நம்ம வந்து சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியும் மறந்துடக்கூடாது சனி இதுக்கு தனியாக நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன் நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள் அதில் டீட்டெயில்ஸ் இருக்குது சனி வந்து ஆறாம் இடத்துல மீனத்துலேருந்து இன்னும் வெற்றி கொடுக்குற ஸ்தானத்தில் இருக்கார் கேதுவும் ரொம்ப சாதகமாக துல்லாம்கு இருக்குது மிகப்பெரிய யோகா காலம் அடுத்த ஒரு வருடம் பயங்கரமாக சாதிப்பீங்க வாழ்த்துக்கள் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் வீடியோ ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் போடுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலில் நன்றி